வணக்கம் அதிகாரிகளே. இன்றைக்கி நம்ம மூணாவது வகுப்பாக எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி குரூப் ஒன்ல எப்படியெல்லாம் நம்ம வந்து அணுகலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி இது எத்திக்ஸ் இன்டெகிரிட்டியையும் தாண்டி ஒரு விறுவிறுப்பான ஒரு கிளாஸாக உங்களுக்கு போக போகுது. ஏன்னா எப்படி ஒவ்வொரு ஆளுமை திறனையும் ஒவ்வொரு அதிகாரியும் கையில் வச்சு அவங்க இந்த நிலைகளை வந்து சொல்கிறாங்க, எப்படி வந்து எடுத்து முன்னாடி கொண்டு போகணும், எப்படி இந்த நிலைமைகளை உங்களுடைய அரசு பணியில் எக்ஸிக்யூட் பண்ணலாங்கிறத பற்றி இத்தனை நாள் நம்ம பேசணும். ஸோ இத்தனை வகுப்புகள்லையும் பேசணும். சங்க இலக்கியங்களில் இந்த மாதிரியான ஏதாவது விஷயங்கள் வந்திருக்கா? இப்போ நம்ம வந்து ஒரு பத்து விஷயங்களை பற்றி பேசியிருந்தோம். எத்திக்கல் டைலாமா பற்றி பேசியிருந்தோம், கரப்ஷன் அண்ட் கவர்னன்ஸ் பற்றி பேசியிருந்தோம், கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பற்றி பேசியிருந்தோம், டிஜிட்டல் எத்திக்ஸ் பற்றி பேசியிருந்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு பத்து விஷயங்களை பற்றி பேசியிருந்தோம். இது ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து அறிந்து இப்போ பார்த்துக்கலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கேள்விகளும் இருக்குது, சுச்சுவேஷன் பேஸ்ட் அனாலிசிஸ் கொஷின்ஸ் இருக்குது. இதை நம்ம எப்படி அணுகலாம்ங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். அப்புறம் எப்படி நம்ம ஆன்சர் ரைட்டிங் இதில் வச்சுக்கலாம். இந்த ஆரம்பத்தில் தொடங்கி முடிவு வரைக்கும் ஒரு சுச்சுவேஷன் பேஸ்டு கொஷினாக இருக்கும்போது அந்த கொஷினை எப்படி நீங்கள் தேர்வுத்தாளில் அணுகலாம், இல்லை உங்களுடைய மனநிலை அந்த இடத்துல எப்படி வந்து ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்னன்னா எத்திக்கல் டைலமா. எத்திக்கல் டைலமாங்கிறது என்ன? ஒரு நெறிமுறை குழப்பம். இந்த நெறிமுறை குழப்பம் இன்னைக்கு நமக்கு மட்டும் இல்லை, சங்க காலத்தில் நம்ம சிலப்பதிகாரம் தொட்டே வந்துருச்சு. ஸோ இந்த இது எத்திக்கல் டைலமாங்கிறது இந்த தீர்வு நான் சொன்னது சரிதானா, இல்லை இது சொல்லியிருக்கலாமா, இதுதான் சரியான விஷயமா அப்படிங்கிறது. இன்னும் சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்லணும்னா சிலப்பதிகாரம் அப்படிங்கிறத ஒரு சரியான முறையில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே எத்திக்ஸ் பேப்பர் ஒன்றுமே கிடையாது. ஸோ எத்திக்ஸ் த்ரூ சிலப்பதிகாரம் அப்படின்னு கூட நம்ம இந்த வகுப்பை கூட எடுத்துக்கலாம். சிலப்பதிகார கதை எல்லாருக்குமே தெரியும். கண்ணகி அப்படிங்கிறவங்க ஒரு ரொம்ப சாஃப்டான கேரக்டர். எப்படியும் வந்து ஒரு கணவன் வெளியில் போயிட்டு வராங்க, அவங்க எப்படி என்னைக்கா இருந்தாலும் என் கணவன் வந்து விடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு விழிமூடாத காத்திருந்த ஒரு மங்கை அப்படின்னு நம்ம கண்ணகியை சொல்லலாம். கோவலன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலான காரணங்களால் வாழ்வில் ஏற்பட்ட நிறைய பிரச்சனைகளால் எல்லாரும் மதுரை குடிபெயர்றாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச கதை. ஆனால் இந்த சிலப்பதிகாரம், குறிப்பாக மதுரை காண்டம், குறிப்பாக இன்னும் வழக்குரை காதையில் எப்படி ஒரு அறம் தவறாத ஒரு நீதி சொல்லக்கூடிய மன்னனாக இருந்தவர் அவருடைய வெண்கொற்ற கொடை எப்படி சாஞ்சு போனது அப்படிங்கிறத இங்கே சொல்லலாம். இன்னும் இந்த எத்திக்கல் டைலமா ஆகட்டும், இல்லை நமக்கு வந்து இன்டெகிரிட்டி இன் பப்ளிக் சர்வீஸ், இந்த இன்டெகிரிட்டி இன் பப்ளிக் சர்வீஸும் எத்திக்கல் டைலமா இந்த ரெண்டு தலைப்புகள். இன்னும் சொல்ல போனால் நமக்கு கரப்ஷன் அண்ட் கவர்னன்ஸ் இது கூட இங்கே கவர் ஆகலாம். ப்ரொஃபஷனல் கோட் ஆஃப் கான்டாக்ட், ஒரு தொழில் சார்ந்த நெறிமுறை. இன்னும் இன்னும் ஒரு படி மேலே போனால் role of ethics in decision making, நம்முடைய முடிவெடுப்பதில் எப்படி அறம் இருக்கலாம். இன் சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸ், குடிமக்களை மையப்படுத்தின ஆட்சியாக எப்படி இருக்கலாம். ஒரு அந்த தீர்வுங்கிறது ஒரு டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டியோட எப்படி இருந்திருக்கணும். அண்ட் இந்த விஷயங்கள் எல்லாமே இது ஒரு சின்ன வழக்குரை காதையிலேயே வந்து கவர் ஆயிடுச்சு. இது படிக்கும்போது எத்திக்ஸை படிச்சுட்டு இந்த கதையை நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு எத்திக்ஸ் பேப்பரில் நம்ம இவ்வளோ விஷயங்களை சார்ட் அவுட் பண்ணி லிஸ்ட் டவுன் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு இளங்கோ என்னைக்கோ இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சின்ன வழக்குரை காதையில் உள்ள ஒரு பகுதியை மட்டும் உங்களோட பேசிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம பாடத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன். நமக்கு சிலப்பதிகார கதை தெரியும். பாண்டிய மன்னன் வந்து நம்ம மாதவியோட அவங்க வந்து வாழ்வையை நடத்துனாங்க. அதுக்கப்புறமா சில சூழல்கள் காரணமாக திரும்பவும் நம்ம கண்ணகி கிட்ட வராங்க. கண்ணகியும் என் கணவன் வருவார்னு அவங்க காத்துட்ருக்காங்க விழிமூடாது. இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அவங்க மதுரைக்கு முன்வினை பயன் காரணமாக மதுரைக்கு குடிபெயர்றாங்க. மதுரையில் குடிபெயர்ந்து அவங்க கிட்ட அன்னைக்கு பண உதவி இல்லை, யாரும் அன்னது யார்கிட்டையும் போய் அவங்க கேட்கணும்னு நினைக்கல. அதனால போய் அவங்க கால் சிலம்பை கொண்டு போய் விற்றுட்டு நம்ம வந்து வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நமக்கு கதைகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்து நடந்த விஷயங்களும் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதை எப்படி வேணாலும் சொல்லியிருந்திருக்கலாம். இன்னைக்கு இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு நம்ம சங்க இலக்கியத்துக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு துறைக்கும், நம்ம திரைத்துறையாகட்டும் இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய கலைத்துறையாகட்டும், ஒரு ஒரு எப்படி ஒரு வேறுபாடை காட்டியிருக்காங்க. இந்த இலக்கியத்தில் ஒரு அருமையான அற்புதமான படைப்பாக இதை எப்படி குறிப்பாக நம்ம எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டிக்கு ஏற்ற மாதிரி படைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாண்டிய மன்னன் வந்து காற்சிலம்பு வந்து கொண்டு வந்தாங்க. கோவலன் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாரு. பாண்டியனை பாண்டிய மன்னன் வந்து நம்ம கோவலனை கொன்னுட்டார். இது வரைக்கும் தெரிஞ்சுது. இப்போ நீதி கேட்கறதுக்காக வர்றாங்க கண்ணகி. கண்ணகி நீதி கேட்க வரும்போது ஒரு மாதிரி ஒரு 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 தோற்றத்தில் இது நாள் வரைக்கும் ஒரு புழுவென அடைந்து கிடந்த ஒரு ரொம்ப மிருதுவா ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி இருந்தவள் இன்னைக்கு ஒரு இறை கொத்தி திங்கிற கழுகு மாதிரியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ராட்சசி மாதிரி எந்திரிச்சு ஒரு நீதி கேட்கறதுக்காக அவங்க வராங்க, ஒற்றை சிலம்பை கையில் எடுத்துக்கிட்டு. இதை இந்த படைப்பாளர் எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இந்த சிலப்பதிகார பாடல்ல வர ஒவ்வொரு வரியுமே நீங்க மேற்கோள் காட்டலாம். எல்லா வரிகளையுமே மேற்கோள் காட்டக்கூடிய தகுதியான ஒரு காதை தான் இந்த வழக்குரை காதை. முத முதல்ல கண்ணகி வந்து வாயிற்காவலனை பார்க்குறாங்க. வாயிற்காவலன் வந்து பார்த்துட்டு மன்னன்கிட்ட ஓடி போய் சொல்கிறான், மன்னா கேட்டில் யாரா நிற்கிறாங்க, யாருன்னு தெரியல பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரணமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் மன்னனுக்கு வந்து நம்ம யூஸ்வலாக எப்படி வணக்கம் வைப்போம், ஐயா வணக்கம்னு சொல்லுவோம். நம்ம திரைப்படங்களில் வர மாதிரி இன்னும் ரெண்டு மூணு வார்த்தைகளை அடுக்கி சொல்லலாம். ஆனால் ஒரு அற்புதமான ஒரு படைப்பு.
வாலியம் கொற்கை வேந்தே வாலி, தென்னம்பொறுப்பின் தலைவா வாலி, செலியா வாலி, பழியோடு படரா பஞ்சவா வாலி. தெற்கு பகுதியில உடைய தலைவனே வாழ்வாயாக. வாலியம் கொற்கை வேந்தே வாலி, கொற்கை என்னும் துறைமுகத்தை உடைய மன்னனே வாழ்வாயாக. தென்னம்பொறுப்பின் தலைவா வாலி, செழியா வாலி, செழிப்பான நிலங்களை உடைய மன்னனே வாழ்வாயாக. செழிப்பாக வாழக்கூடிய ஒரு மன்னனே, மக்களை வாழ வைக்கக்கூடிய மன்னனே வாழ்வாயாக. பழியோடு படரா பஞ்சவா வாழி, ஒரு பழி சொற்களே இதுவரை சேராத ஒரு நிலையில உள்ள மன்னனே வாழ்வாயாக. பழியோடு படரா பஞ்சவா அப்படிங்கிறத நீங்க வந்து நீங்க கோட் பண்ணலாம். பழியோடு படரா பஞ்சவா வாலி என பாண்டிய மன்னனை அங்கு கூறியது. இன்றளவும் நமக்கு வந்து எப்படியெல்லாம் எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி நம்ம பழியோடு படரா பஞ்சவர்களாக நம்ம வந்து வாழணுங்கிறத நீங்கள் வந்து பேப்பரில் கோட் பண்ணும்போது it ads value இல்லையா? ஸோ வாலியம் கொற்கை வேந்திய வாலி, தென்னம்பொறுப்பின் தலைவா வாலி, செலியா வாலி, பழியோடு படரா பஞ்சவா வாலின்னு வந்து வாயிற்காவலன்னு சொல்கிறோம். சரிப்பா வணக்கம் சொல்லிட்டு எதுக்கு வந்திருக்க வாயிற்காவலன் கிட்ட கேட்குறாரு மன்னன். கேட்குறாரு எதுக்கு வந்திருக்க? ஐயா கேட்டில் ஒரு பொண்ணு நிற்கிறா, பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது, ஏதோ நீதி கேட்கணும்னு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமாக முடிச்சிருக்கலாம். ஆனால் ஸோ வாயிற்காவலன் வந்து மன்னன்கிட்ட இப்படியா எடுத்து உரைக்கிறான். ஸோ எப்படி எடுத்து உரைக்கிறான்னா, பிடர்த்தலை பீடமேறிய மடக்கொடி வெற்றிவேல் தடக்கை கொற்றவை அல்லல் அருவருக்கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய கானகமுகந்த காளிதாரகன் பேரூரங்கிழித்த பெண்ணும் அல்லல் செற்றனல் போலும் செயிட்டனல் போலும் பொற்றொளி சிலம்பொன்று ஏந்திய கையல். ஐயா அவரை பார்க்கறதுக்கு கொற்றை கொற்றவை மாதிரி இருக்கு, அந்த கடவுள் மாதிரி இருக்கு, இவங்கள மாதிரி இருக்கு, பத்ரகாளி மாதிரி இருக்கு, துர்கை மாதிரி இருக்கு, எப்படி எப்படியோ இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு ஒற்றை சிலம்பை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா வந்து நிற்கிறா, அவளை பார்க்கறதுக்கு எனக்கே பயமா இருக்கு. நீ நீதி தவறிட்டா நீங்க நீங்க வந்து நீதி கொடுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கா போல இருக்கு, நீங்க கூப்பிட்டீங்கன்னு கேளுங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அவருடைய பர்சனாலிட்டி அண்ட் ஆளுமை, ஒரு புழுவென அடைந்து கிடந்தவள் ஒரு சூழ்நிலை வந்தது, இப்படி ஒரு ஆளுமையா, ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஆளுமையா மாறி இருக்கா. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத ஒரு டிரான்சிஷன், இது ஒரு டிரான்சிஷன். இந்த டிரான்சிஷனுக்கான அவ மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ஒரு சாதாரண கோழி குஞ்சு, அதனுடைய ஒரு கோழி ஒரு ஒரு குறிப்பிட்ட உயரம் பறக்குதுன்னா அது கோழி குஞ்சை தூக்கிட்டு ஒரு பருந்து போகும்போது பருந்து உயரத்துக்கு பறக்குது, ஒரு தென்னை மரத்தை விட அதிகமாக பறக்குது. அப்படி அந்த அந்த இடத்துல அதோட அட்ரினலின் எப்படி வேலை செய்யும்? ஸோ இதே மாதிரியான நிலைமைகள் நீங்கள் ஒரு பொறுப்புக்கு வந்துட்ட பிறகும் கூட, ஓ எனக்கு அதிகாரம் வந்துருச்சுன்ற ஒரு மெத்தனம் வந்துடாம, எனக்கு ஓவர் பவர் இருக்குன்றது தெரியாமல் எப்படி சரியான முறையில் நீங்கள் சேவையாற்றணுங்கிறதுக்காக தான் இந்த தாளை வச்சுருக்காங்க. சரி, நம்ம கதைக்கு வருவோம். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. கண்ணகியும் உள்ளே வராங்க. ஏன் வந்திருக்கேன்னு மன்னன் கேட்குறாரு. ஐயா நீங்கள் வந்து இந்த மாதிரி தவறான முறையில் கொலை பண்ணிட்டீங்க, அது வந்து என்னோட கணவன், அவர் வந்து கள்வன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ஆனா அப்படி சொல்லலை. எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லரு புன்கண் தீர்த்தோன் என்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் பகா புகார் என்பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின் நகர் புகுந்தெங்கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதன் பெயரே. என் பேரு கண்ணகின்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு பதிலா எங்க ஆரம்பிச்சு சிபி சக்கரவர்த்தி மன்னன்ல ஆரம்பிச்சு மனுநீதி சோழன்ல ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போயிட்டு இந்த மாதிரி அறந்தவராது நீரு கூ நீதி கூறிய ஒரு மிகப்பெரிய மாசாத்துவான் அப்படிங்கிற ஒரு மகன், நாங்க தொழில வியாபாரத்துல தலை தோங்கியவர்களா இருந்தோம். ஏதோ முன்வினை பயன் காரணமா இங்க வரும்போது இப்படி பாண்டிய நாட்டுக்கு வந்தா ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லி வரோம். அங்க வந்து நீங்க என்னோட கால் சிலம்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என் கணவனோட உயிரை நீங்க எடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை சிறப்புகள் வாய்ந்த ஊர்ல இருந்து வந்த உன்னால் கொலை செய்யப்பட்ட கோவலனுடைய மனைவி கண்ணகி தான் நான் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வரியுமே நீங்க எடுத்துக்கலாம். எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லொரு புன்கொன் தீர்த்தோன் என்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட. ஒவ்வொரு வரிகள்லையுமே உங்களுக்கு மேற்கோள் காட்டக்கூடிய வரிகளாகவே இங்கே இருக்கும். இதை நீங்கள் இன்னும் குறிப்பாக படிக்கணும்னா பழைய புத்தகம் பத்தாம் வகுப்புல உங்களுக்கு சிலப்பதிகாரம் வழக்குரை காதை கொடுத்துருப்பாங்க. இதை படித்தாலே உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கோட் பண்ணலாம். இதை நீங்கள் விஷயங்களை ஒரு எத்திக்கல் டைலமாவாகட்டும், ஒரு பொது சேர்வையில் நேர்மை இல்லாமல் இருக்கிறத பற்றி கோட் பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே நீங்கள் வந்து கோட் பண்ணலாம். இது சொல்லி முடிக்கிறாங்க. அப்போது மன்னன் கேட்குறாரு, கல்வனை கோரல் கடுங்கோல் என்று. ஒரு குற்றவாளியே ஒரு திருடனை நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. கல்வனை கோரல் கடுங்கோல் என்று வெல்வேல் கொற்றங்காலனே ஒரு செவ்வேனன் மொழி. இப்படி சொல்லும்போது அப்போ திடீர்னு கண்ணகி சொல்றாங்க, நற்றிடம் படரா கொற்கை வேந்தே என் கால் சிலம்பு மனுடைய அரியே. ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு மாணிக்க பரல் இருக்கும் ஒன்றத்துல, இன்னொன்று முத்து பரல்கள் இருக்கும். ஒரு சிலம்புல ம ராணியோடது ஒரு மாதிரி இருக்கும், நம்முடைய கண்ணகியோடது ஒரு மாதிரி இருக்கும். என் கால் சிலம்பில் உள்ள பரல்களும் முன் உங்களுடைய கால் சிலம்பில் உள்ள பரல்களும் ஒரே மாதிரி இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். அப்போ தெரிஞ்சிடும் இதை வந்து திருட்டுத்தனமாக தான் நாங்கள் வாங்கணுமா, இல்லை வந்து திருடின பொருளா, இல்லை எங்களோட பொருளான்னு சொல்லிட்டு எடுத்து உடைக்கிறாங்க. உடைக்கும் போது அதனுடைய மாணிக்க பொருள் போயிட்டு முத்துக்கள் ஒன்றுத்துல இருக்குது, அவரோடது வந்து வேற ஒரு பரலாக இருக்கிறதுனால மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியன்னு சொல்லிட்டு மாணிக்க பொருள் போயிட்டு மன்னன் வாயில தெரிக்கும். அப்போ வந்து மன்னன் சொல்லுவார், ஓ ஆராய்ந்து அறிந்து நீதி கூறாத நான் மன்னன் இல்லை, நானே கள்வன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உயிர் துறப்பார். ஸோ இந்த கதை நீங்கள் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை மேற்கோள் காட்டக்கூடிய வரிகள் தான். இதை எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய சீனியர் அஃபிஷியல்கிட்ட நீங்கள் வந்து ஒபீடியன்ஸாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வாயற்காவலன் சொன்ன மாதிரி அதிகமான அளவில் நீங்கள் வந்து புகழ்ச்சி தரணுமான அவசியம் கிடையாது. ஆனால் அந்த மரியாதையை சொல்ல வந்த விஷயத்தை எப்படி கன்வே பண்ணுறாங்கங்கிறது முக்கியம். கண்ணகி மாதிரியான ஒரு திடீர்னு வந்து உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை காரணமாக, தகராறுகள் காரணமாக, சாதி கலவரங்கள் காரணமாக நிறைய கேசஸ்லாம் வரும். நீங்கள் வந்து ஒரு குரூப் ஒன் அதிகாரி ஆகும்போது இந்த மாதிரியான இடர்பாடுகளை சந்திக்கிறதுக்கான உங்களுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். அப்போ நீங்கள் எப்படி வந்து சரியான முறையில் பதில் சொல்லணும், சரியான முறையில் எப்படி நீங்கள் இந்த ஒரு ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதில் கற்றுக்கலாம். இதையும் தாண்டி ஒரு எத்திக்கல் டைலமா இருக்குது, ஒரு சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸ் இருக்குது. இங்கே வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை. இதை வந்து முதல்ல ஆராயலை, சொன்னது எல்லாமே சரியாக இருக்கும்னு நினச்சதுனால பாண்டிய மன்னன் அவருடைய வாயிற்காவலனை ஐ மீன் அவங்களுடைய அவையில் இருந்தவங்களை நம்பி இவருக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டார். ஸோ இது எப் உண்மையிலேயே இவர் தான் தண்டனை கொடுத்தாரா, இல்லை வந்து இப்படி சொன்ன விஷயத்தை இப்படி தன் தப்பாக கன்வே ஆயிடுச்சா அப்படிங்கிறது எல்லாமே இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இது வந்து இன்னைக்கு ஒரு மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடலாக நமக்கு இருக்குது. ஸோ இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்தில் உள்ள மதுரை காண்டத்தில் வழக்குரை காதை. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து மேற்கோள் காட்டலாம். கண்ணகியுடைய பர்சனாலிட்டி, குறிப்பாக பெண்களை பற்றி சொல்லும்போது பெண்கள் எவ்வளோ வலிமை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதுக்கும் கூட நீங்கள் இதை வந்து மேற்கோள் காட்ட முடியும். இப்படி ஒரு இன்டிகிரேட்டட் ஓரியன்ட் ஸ்டடியாக ஒவ்வொரு பாடலையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பாடல் மட்டும் தான் சங்க இலக்கியத்தில் இருக்கானா கிடையாது, எக்கச்சக்கமான பாடல். ஸோ நீங்கள் புறநானூறு எடுத்துக்கலாம், அகநானூறு, கொன்றைவேந்தன், இப்படி எத்தனை பாடல் எடுத்தாலும் அங்கிருந்து ஏதோ ஒரு ஒரு வரியோ ரெண்டு வரியோ உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பயனின் மூப்பின் பறை பல்சான்றீரேன்னு ஒரு பாட்டு இருக்கும், அது ஒரு அருமையான பாடல். நீங்கள் மேற்கோள் காட்டுறதுக்கு ரெண்டு வரி காட்டுங்க போதும். ஒரு இப்போ நான் பாடின பாடலில் முழுமையான பாடல் தெரிஞ்சிருக்கு, இது எத்தனையும் எழுதலாமான்னா தேவையில்லை. உங்களுக்கு அந்த பாடல் உங்களுக்கு அந்த பாடல் தெரியுமா, நீங்கள் வந்து அடிப்பெறலாமல் எழுதுறீங்களாங்கிறத நம்ம வந்து எக்ஸாமினர் பார்க்க போகிறதில்ல. ஆனால் அந்த பாடல் உணர்த்தக்கூடிய செய்தியை நாம் உணர்ந்திருக்கோமா? இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டாங்க பேப்பரில், அந்த அந்த ஒரு குறைபாடுகளையும் அந்த ஒரு பிரச்சனையை இந்த ஒரு மேற்கோளை வச்சு எப்படி நாம் மேனேஜ் பண்ணுறோம், இந்த அறிவை எப்படி நம்ம அங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறாங்க. ஸோ ஒரு சங்க இலக்கியம் அற்புதமான விஷயம் நம்ம வந்து கோட் பண்ணுறதுக்கு. இதுக்கு அடுத்ததான் நீங்கள் மேலை நாட்டு தலைவர்கள் ஆரம்பித்து உள்நாட்டு தலைவர்கள் வரைக்கும் சொன்ன விஷயங்களை, அவங்க வாழ்க்கையில் நடந்ததை, அவங்க வாழ்க்கையில் சந்திச்சுட்டு மேலே வந்த விஷயங்களையும் நீங்கள் கோட் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம டைரெக்டாக எப்படி ஒவ்வொருத்துலேருந்தும் கொஷின் கேட்பாங்க, இந்த கொஷின்ஸை எப்படி நம்ம வந்து அணுகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ எத்திக்கல் டைலமாலேருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. For example, describe a situation where you faced an ethical dilemma in your personal or professional life. How did you handle it and what principles guided your decision? ரொம்ப ஈஸி. ஒரு கொஷினை ரெண்டு ரெண்டு முறை படிங்க. நீங்கள் ரெண்டாவது முறை படிக்கும்போதே உங்களுக்கு ஆன்சர் அப்படி, முதல் முறை படிக்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ரெண்டாவது முறை படிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆன்சரே கிடைக்கும் மைண்டில். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட அல்லது தொழில் வாழ்க்கையில், so describe a situation where you face an ethical dilemma in your personal or professional life. அதுதான் எங்கள் தமிழில் சொல்லியிருக்காங்க. தனிப்பட்ட அல்லது தொழில் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நெறிமுறை சங்கடத்தை, நெறிமுறை குழப்பத்தை எதிர்கொண்ட சூழ்நிலையை விவரிக்க. இப்போ எத்திக்கல் டைலமானா என்னென்னு ஒரு நம்ம வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுத்துட்றோம். ஒரு டைலமானா என்ன? இது செய்யலாமா செய்யக்கூடாதா, மதில் மேல் பூனை மாதிரி, இப்படி விழுமா அப்படி விழுமா. ஸோ இப்போ இதை செய்யலாமா வேண்டாமா, இல்லை இதுதான் செய்யணுமா இல்லை இதை செய்யணுமா. அப்போ இந்த முடிவெடுக்க முடியாத குழப்பம் இருக்கு இல்லையா, அதுதான் நெறிமுறை குழப்பம், எத்திக்கல் டைலமா நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த சங்கடத்தை எதிர்கொள்றதுக்கு எப்படிலாம் எதிர்கொள்ளலாம்? நீங்கள் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் பர்சனலாக ஏதாவது இருந்ததுன்னா விவரிக்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நீங்கள் என்ன தேவைனாலும் கொண்டு வரலாம். சமூக பிரச்சனையை இப்போது இது வந்து ஒரு ஓப்பன் எண்டட் கொஷின், ஒரு ஒரு பொதுவாக ஒரு ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டாங்க. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், தொழில் வாழ்க்கையிலையோ இல்லது ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்லையோ அவங்களே சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், ப்ரொஃபஷனல் எழுதலாமா பர்சனல் எழுதலாமான்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் எழுதுறத நீங்கள் நீங்கள் எழுதுறதே வந்து நீங்கள் ப்ரொஃபஷனல் தான் எழுதணும், அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சிலர் அன்எம்ப்ளாய்டாக வந்து டைரெக்டாக எக்ஸாம் எழுத வருவீங்க. அதனால் இது இது ஒரு ஒரு வேலை, ஒரு இத்தனை நாள் நான் வேலை இல்லைன்னு நினச்சிருவாங்களே, அதனால் நான் ஒரு ஏதோ ஒன்று எழுதுறேன், இமேஜினரியாக எழுதுறேன் அப்படிங்கிறது அது தேவையில்லை. நீங்கள் உங்கள் மனசார ஒரு பிரச்சனையை நீங்கள் இதை படிக்கும்போது உங்களுக்கு தோணும், இப்படி ஒன்று நான் பார்த்துருக்கேன், இல்லை இப்படி உனக்கு மைண்டில் இருக்குது. இன்னும் சிலர் சினிமேட்டிக்காகவும் எழுதுவாங்க, ஏதோ ஒரு பட கதைகள்லேருந்து ஏதோ ஒன்றத்தை எடுத்து ஒரு ஒரு க்ரியேட்டிவான ஒரு ஆன்சரை எழுதுவாங்க. நீங்கள் எதை எழுத ஆரம்பித்தாலும் தீம் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக பார்க்கணும். ஒரு எத்திக்கல் டைலமா, ஒரு நெறிமுறையில் குழப்பம், முடிவெடுக்க முடியாமல் த நிற்கிறாங்க. அது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பொதுப்படையான ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் இருக்கலாம், ஒரு தொழில் வாழ்க்கையில இருக்கலாம். இதை வந்து ஒரு சங்கடமாக வரும்போது அதை எப்படி எதிர்கொண்டோம் இந்த சூழ்நிலையை. இப்போ முதல்ல அந்த சூழ்நிலை சுச்சுவேஷனை முதல்ல ஒரு நெறிமுறை சங்கடத்துக்கான ஒரு கோட், நீங்கள் சிலப்பதிகாரத்துலேருந்து ஒரு நெறிமுறை சங்கடத்தை எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு திருக்குறளில் எப்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு சரியான ஒரு குறள் பொருந்துகிற குறளை எடுத்து நீங்கள் வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து இது ரெண்டுமே வேணாம், எனக்கு வந்து ஒரு ஒரு தலைவரை பற்றி நான் படித்தேன், அந்த தலைவர் இதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு ரொம்ப குழம்புனாரு அப்படின்னு ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அது ஒரே வரியில் இப்படி எழுதி அது யார் எழுது யார் அந்த தலைவர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எழுதிட்டீங்கனாலே உங்களுடைய முன்னுரை பாட்டு ஓவர்.
நீங்கள் வந்து உங்களுக்கு ஓப்பன் எண்டட் கொஸ்டினாக இதை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியும் எழுதலாம், இல்லை முழுக்க முழுக்கவே உங்கள் உங்கள்கிட்ட இருந்து உங்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு பதிலாகவும் இது இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, அங்கே வந்து இப்படி எடுக்கலாமா அப்படி எடுக்கலாமான்னு தெரியல, இதுக்கு நீங்கள் என்ன முடிவு பண்ண போகிறீங்க? இதுக்கு அடுத்ததாக how did you handle it? அப்போ இந்த சூ எதிர்கொண்ட சூழ்நிலையை விவரிக்கன்னு முதல்ல கேட்டாங்க. So describe a situation where you faced an ethical dilemma. இந்த சூழ்நிலையை விவரிச்சாச்சு. ரொம்ப பெருசாக இல்லைனாலும் இந்த இடத்துல தான் உங்களுடைய வார்த்தை திறன், வார்த்தை ஜாலங்கள் பயன்படும். நீங்கள் எ சரியான வார்த்தைகளை பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் எழுதுறதுக்கான நேரமும் அந்த இடமும் உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு நான்கு ஐந்து வார்த்தைகள் சேர்த்தாப்புல ஒரு வார்த்தை, மக்கள் அனைவரையும் ஓ ஒன்று கூட செய்து அவங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிய அப்படிங்கிற மாதிரி எழுதுனீங்கன்னா அது ஒரு அது ஒரு விஷயம். சோசியலைசேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்போது நிறைய வார்த்தைகளை நீங்கள் படிக்கும்போது, நிறைய டெஃபினேஷன்ஸை படிக்கும்போது அந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த முடியும். சோசியலைசேஷன், கோலனைசேஷன் இப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாமே உங்களை நேரத்தை சேவ் பண்ணும். நீங்கள் இல்லைன்னா சோசியலைசேஷன்னா என்னங்கிறதே ஒரு ஒரு நா ஒரு நாலு அஞ்சு வார்த்தைகள் எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாமினருக்கு நீங்கள் ஒரு ஒரு சங்கடமில்லாத சூழல் உருவாக்கணும். ஸோ அவர் படிக்கும்போது ஓகே இந்த வார்த்தைகள் இருக்குன்னா இவர் வந்து இதை ஆராய்ஞ்சு தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிய வைக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இல்லை தொழில் வாழ்க்கைங்கிறத முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறீங்க. முதல்ல சூழ்நிலையை விவரிக்கிறீங்க. ரொம்ப பெருசாக இல்லாட்டாலும் ஒரு குறிப்பிட்ட வரிகளுக்குள்ள ஐந்து ஆறு வரிகளுக்குள்ளே முடிச்சிடணும். ஏன்னா அடுத்த கேள்வி நமக்கு இருக்குது. இதுதான் கேள்வினா நீங்கள் நிறைய எழுதிட்டே போகலாம். அடுத்த கேள்வி நமக்கு வரும்போது என்ன பண்ணுறோன்னா, நம்ம நீங்கள் அதை எவ்வாறு கையாண்டீர்கள், நீங்கள் அதை கையாளும் போது உங்களுக்கு மேபி அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது நீங்கள் அந்த கதைக்குள்ளேயே வந்து நீங்கள் ஒரு மேற்கோளை கொண்டு வரலாம். சரி, இப்போ நான் இதை நான் கையாண்டது வந்து எனக்கு நான் ஒரு திரைப்படத்தில் இப்படி ஒரு ஒன்று விஷயத்தை பார்த்தேன், ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது, இப்படி கையாளணும்னு நினச்சி கரெக்டாக வெற்றிகரமாக கையாண்டேன். எனக்கு வந்து இன்ஜினியரிங் போகிறதா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகிறதான்னு தெரியல, நான் வந்து இப்படி கைடன்ஸ் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத கூட ஒரு பியூட்டிஃபுல்லாக டிப்ளமேட்டிக் மேனரில் சொன்னால் ஒரு ஆன்சர் ஆகிட போகுது. எது வேணாலும் நீங்கள் சொல்லலாம். It's an open ended question. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அது நல்ல விஷயமா ஒரு சமுதாயம் சார்ந்ததாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணும். ஆனால் சமுதாயம் சார்ந்து மட்டும்தான் நம்ம எழுதணுமானா அது கிடையாது. எப்படினாலும் எழுதலாம். ஏன்னா அவங்களே தெளிவாக கேட்டாங்க, personal also can be there. So அதை நீங்கள் எப்படி கையாண்டீர்கள், அதுக்கப்புறம் வர்றது இன்னும் முக்கியம். எந்த கொள்கைகள் உங்கள் முடிவை வழி நடத்தின, What principles guided your decision? So எந்த கொள்கை உங்களுடைய முடிவை வழி நடத்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். எந்த கொள்கைகள்? அறந்தவராது நீதி கூறக்கூடிய பாண்டியம்மனுடைய வாழ்க்கையில் நடந்தக்கூடிய கொள்கைகளை வந்து நான் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது, நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நான் வந்து ரெண்டு தரப்புக்கு இடையில ஒரு ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டேன். அன்னைக்கு ஒரு பக்கம் ஃபேவராக வந்து எனக்கு எங்கள் அப்பா இருந்தார், இன்னொரு பக்கம் என்னுடைய நண்பர்கள் இருந்தாங்க. யார் பக்கம் தீர்ப்பு சொல்கிறதுங்கிறது எனக்கு வந்து தெரியலை. That's a dilemma, ஒரு நெறிமுறை குழப்பம் இருந்தது. ஆனால் நான் ரெண்டுத்துக்கும் பொதுவாக நீதி தவறாமல் ஆராய்ந்து அறிந்த ஒரு ஒரு நீதியாளனா அங்கே இருக்கிறதா சரின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் யார் பக்கம் தப்பு இருக்கோ அதை வந்து டிப்ளமேட்டிக்காக எனக்கு ரெண்டு பேருக்குமே சங்கடம் வராத மாதிரி டிப்ளமேட்டிக்காக ஒரு விஷயத்தை நான் பண்ணேன் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் அது தாராளமாக எடுத்து சொல்லலாம். ஸோ இந்த way you express your mind is matter. So இந்த கொள்கைகள் எந்தெந்த கொள்கையெல்லாம் உங்கள் முடிவை வழி நடத்தின அப்படி கேட்குறாங்க. ஸோ உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ தொழில் வாழ்க்கையிலையோ எந்த நெறிமுறைகள் சங்கடத்தை எதிர்கொண்டீங்க, அதுக்கப்புறம் அதை எப்படி நீங்கள் வந்து கையாண்டீர்கள், அந்த கொள்கைகள் எப்படி உங்கள் முடிவு வழி நடத்தின. முடிஞ்சுதா? ஒரு ஒரு கொஷின் ஆரம்பிக்கிறோம். என்னங்கிறத உள்வாங்கிட்டோம். நம்ம இதில் முடிவு பண்ணணும். பர்சனலாக எழுத போகிறோமா, ப்ரொஃபஷனல் எழுத போகிறோமா? பர்சனலாக இதுதான், ப்ரொஃபஷனலாக இதுதான். இதுக்கு சம்மந்தமாக ஒரு பாடலோ ஒரு கோட்டோ ஒரு ஒரு டைலாகோ இல்லை ஒரு திருக்குறளோ இதை ஒன்று எழுதியாச்சு. முடிக்கும்போது ஒரு பாசிட்டிவ் மேனரோட முடிக்கணும். எப்படி முடிக்கலாம்? எந்தெந்த இவங்களே ஆக்சுவலாக நீங்கள் பாசிட்டிவ் ஆன்சர் எழுதுறதுக்கு இவங்களே ஒரு ஒரு கொஷினிங் கேட்டாங்க, எந்தெந்த கொள்கைகள் உங்கள் முடிவை வழிநடத்தின. அப்போது நான் படித்த மேலை நாட்டு அறிஞர் அரிஸ்டாட்டிலோட சொன்ன ஒரு பிரின்சிபலை நான் இங்கே வந்து பண்ணேன். I ex I execute this, அதனால் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். தாராளமாக எழுதலாம். இல்லை அறிஞர் அண்ணா வந்து இப்படி ஒன்று சொன்னார், நான் இதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என் வாழ்க்கையில் அது பயன்படுச்சு இந்த இடத்துல, எழுதலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னத்தையெல்லாம் கடந்து வந்தீங்கோ எழுதலாம். ஸோ எத்திக்கல் டைலமா, நெறிமுறை குழப்பம். அதுக்கு அடுத்ததான் integrity in public service. So ஒரு பொது சேவையில் நேர்மை. ஓ அடுத்த ஒரு கேள்வி, இது இது சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வியை நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுக்கு மேலே விளக்கம் உங்களுக்கு தேவையில்லை, மிகப்பெரிய அளவில் விளக்கம் தேவையில்லை. ஆனால் நம்ம டைரெக்டாக எப்படி கொஷின் ஆன்சர்ஸ் மட்டும் போயிடலாம். இன்டெகிரிட்டி இன் பப்ளிக் சர்வீஸ், அதில் ஒரு கேள்வி, பொது சேவையில் எப்படி நேர்மையை கண்டுபிடிக்கிறோம். So explain the importance of integrity in public service. ரொம்ப open question. Explain the importance of integrity in public service. So நான் இங்கே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே ஒரு ஒரு பேசிக் ஃபவுண்டேஷனல் கொஷின்ஸ் மட்டும்தான். இன்னும் சிச்சுவேஷனல் பேஸ்டு கொஷின்ஸ் நான் இன்னுமே உங்களுக்கு கொடுக்கல. ஒரு ஒரு பேசிக்காக இந்த தலைப்பில் ஒரு கேள்வி ரொம்ப ஓப்பன் எண்டடாக, ரொம்ப ஒரு ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் உள்ள ஒரு ஆஸ்பிரண்ட் எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு கேள்விகள் தான். ஆனால் இதில் நீங்கள் தெளிவடைஞ்சிட்டாலே கான்செப்ட் கிளாரிட்டி வந்துடும். இந்த கான்செப்ட் கிளாரிட்டியை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம் எழுதலாம். ஸோ எந்த கேள்விக்குனாலும் விடையளிக்கலாம்.
So explain the importance of integrity in public service. So ஒரு பொது சேவையில் நேர்மையோட முக்கியத்துவம் என்னங்கிறத விவரிக்கிறோம். கிளியர்? அப்புறம் அதுக்கு அடுத்ததா, how can a civil servant maintain high ethical standards while discharging official duties? அற்புதமான கேள்வி இது. ஸோ நீங்கள் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணும்போதே நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், நான் ஒரு டிஎஸ்பி, நான் ஒரு ஏடி you know A D S P அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டே நீங்கள் எழுத முடியும். நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒரு கேப்பை மாட்டிக்கிட்டே எழுதலாம். அந்த மாதிரியான ஒரு கேள்வி இதெல்லாம். பொது சேவையில் நேர்மையின் முக்கியத்துவத்தை விளக்குக. Okay, how can a civil servant maintain a high ethical? ஒரு உத்தியோகபூர்வமான ஒரு கடமைகளை நிறைவேற்றும் போது ஒரு அரசு ஊழியர் எப்படி ஒரு உயர்வான நெறிமுறைகளை, ஒரு தரமான ஒரு நெறிமுறைகளை பின்பற்றலாம், ஆனால் எப்படி அவர் அதை வந்து பராமரிக்க முடியும்? பராமரிக்கலன்னா கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ண முடியும். How that person can discharge the official duties. So ஒரு ஒரு நல்ல கேள்வி. ஸோ முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் இது என்னங்கிறது. Integrity in public service. Integrity அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது நமக்கு. இன்டெகிரிட்டி, இன்டெகிரிட்டிக்கான டெஃபினேஷன் தெரியும் நமக்கு. ஸோ இன்டெகிரிட்டி டெஃபினேஷன் டெஃபைன் பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா ஒரு பொது நேர்மை. நேர்மைனா என்ன? This is what நேர்மை. அப்படி இல்லைன்னா இந்த இன்டெகிரிட்டிங்கிற வார்த்தையை சில அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இன்டெகிரிட்டிங்கிறதுக்கு இதுதான் இன்டெகிரிட்டி சார்ந்து ஒரு கோட் இருக்குது. நீங்கள் ஜென்ரலாக கூகுளில் போயிட்டு இன்டெகிரிட்டி கோட்னு போட்டாலே நிறைய வரும். அதில் செலக்டிவாக எடுங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கணும். Should be a very very crisp, short and ஸ்வீட்டாக இருக்கணும். அதை எடுத்து யாருங்கிறத போட்டுருங்க, முடிஞ்சது. ஃபென்டாஸ்டிக் ஸ்டார்டிங் நீங்கள் இப்படி பண்ணாலே. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்? பொது சேவையில் நேர்மையின் முக்கியத்துவத்தை விளக்கு. இது வந்து ஒரு ஜென்ரலிஸ்டிக் கொஸ்டின், உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணலை, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்கல, உங்கள் வாழ்வியலில் நடந்த ஒரு விஷயத்தை கேட்கல. பொது சேவையில் நேர்மையினுடைய முக்கியத்துவத்தை விளக்குக. ஓகே, ஒரு பொது சேவையில் நேர்மையோட முக்கியத்துவம்னா என்னென்ன சாராம்சங்கள்லாம் இருக்கலாம். இது வந்து உங்கள் மைண்டுக்கு எப்படி நீங்கள் எழுதலாம்னு பாருங்கள். பாயிண்டில் நீங்கள் என்னென்ன சாராம்சங்களை லிஸ்ட் டவுன் பண்ணி எழுத விரும்புகிறீங்களா, இல்லை நேர்மையோட முக்கியத்துவம்னா நேர்மையாக இருந்தவர்களால் வந்த விளைவுகளை எழுத விரும்புகிறீங்களா அப்படிங்கிறது ஆரம்பத்தில் நீங்கள் எழுதலாம். Then how can a civil servant maintain high ethical standard? ஒரு அரசு அதிகாரி, உயர்மட்ட நிலையில் உள்ள ஒரு அதிகாரி, பொதுமக்களுக்காக சேவை செய்யறதுக்காக அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட ஒரு அதிகாரி எப்படி ஹை எத்திக்கல் ஸ்டாண்டர்ட்ஸோடு இருக்கணும், ஒரு உயர்வான நெறிமுறைகளை கடைபிடிக்கணும், குறிப்பாக அவருடைய கடமை ஆற்றும் போது அப்படிங்கிறத எழுதலாம். ஸோ முதல்ல லிஸ்ட் டவுன் பண்ணுறீங்க, அப்புறம் நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுறீங்க. முதல்ல இருக்கிறது எக்ஸ்பிளைன் the importance, என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் சொல்லிட போகிறீங்க. ரெண்டாவது, how can a civil servant maintain a high ethical standards while discharging official duties? So அப்போது இந்த டியூட்டியை அவங்க வந்து பண்ணும்போது, அவங்களுடைய வேலையை செய்யும்போது எப்படி இருக்கணுங்கிறத எழுதுகிறோம். சிம்பிள். முடிக்கும்போது ஒரு கோட் முடிஞ்சு போச்சா? Beautifully started.
இன்டெகிரிட்டி அப்படின்னா என்னங்கிறத ஆரம்பிக்கிறோம். இன்டெகிரிட்டி பற்றின ஒரு கோட் இருக்குது, சும்மா சின்னதாக சாம்பிள் ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து அப்படியே கீழே வரோம், லிஸ்ட் டவுன் பண்ணுறோம், இம்பார்ட்டன்ஸ் என்ன என்ன அப்படிங்கிறத பற்றி எழுதுகிறோம். ஒரு வேளை இது இல்லைன்னா என்ன ஆகுங்கிறதையும் லைட்டாக அங்கே நீங்கள் டச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே how can a civil servant maintain high ethical standards, ஒரு உயர்வான ஒரு நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சிவில் சர்வன்ட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்கன்றது எழுதுகிறோம். குறிப்பாக அவங்க வேலைகள் பார்க்கும்போது. முடிஞ்சுதா? இவ்வளோதான். ஸோ இப்போது இந்த ரெண்டு. அடுத்ததாக கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், மூணாவது பாயிண்ட். இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்கும், ஒரு கருத்து வேற்றுமை. ஸோ இந்த கருத்து வேற்றுமை ஒரு ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம்தான். Define and provide examples of a conflict of interest in the context of public administration. இன்னொரு முறை கேள்வியை படிக்கும்போது நல்லா புரியும். ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் வரக்கூடிய கான்ஃப்ளிக்ட் எல்லாம் என்னென்ன கான்ஃப்ளிக்ட் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை டிஃபைன் பண்ணுறோம், எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறோம். ஸோ டிஃபைன் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கான்ஃப்ளிக்ட்னா என்ன, கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும். ஒரு கருத்து வேற்றுமை, இதில் ஒரு டிஃபனி டெஃபினேஷன் கொடுத்துட்டோம், இதுக்கான ஒரு பாயிண்ட்டை எழுத ஆரம்பிக்கிறோம். ஓகே, ஸோ பொது சேவையில் நேர்மையோட முக்கியத்துவம் என்ன? ஸோ ஒரு பொது நிர்வாகத்தில் நம்முடைய உருவாக்கக்கூடிய கருத்து வேற்றுமை என்ன வரையறுக்கிறோம், உதாரணம் கொடுக்குறோம். அப்புறம் கருத்து மோதல்கள் வராமல் எப்படி தடுக்கலாம், எப்படி நிர்வகிக்கலாங்கிறத எழுதுகிறோம். டைரக்ட் பாயிண்ட் அவுட் கொஷின்ஸ், ரொம்ப டைரக்டாக ஜென்ரலாக ஆரம்பித்து முடிக்கக்கூடிய கேள்வி. ஸோ ஒரு அரசு ஊழியர் உயர் நெறிமுறை தரங்களை எப்படி பராமரிக்கலாங்கிறத பார்த்தோம். And how can such conflicts can be prevented or managed, conflict of இன்ட்ரெஸ்ட்டில் எப்படி இந்த பிரச்சனைகளை தடுக்கலாம், அப்புறம் இதை எப்படி வராமல் அறவே முற்றிலும் ஒழிக்கலாம்ங்கிறத பார்த்தோம். ஸோ இத்தகைய மோதல்கள் எவ்வாறு தடுக்கலாம் அல்லது நிர்வகிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ இன்றைக்கி ஒரு மூணு டாப்பிக்கில் மூணு கேள்விகளை பற்றி பார்த்துருக்கோம். ஒன்று எத்திக்கல் டைலமா, ரெண்டாவது integrity in public service and conflict conflict of interest. இதில் ரெண்டு கேள்விகள் டைரக்டாக இருந்தது, ஜென்ரலிஸ்டிக் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தது, இன்னொன்று பீப்புள் சென்ட்ரிக் அப்ரோச்சில் இருந்தது. அண்ட் முதல்ல நம்ம பார்த்த கேள்வி நம்முடைய வாழ்க்கையில் எதை நம்ம கடந்து வந்தோம், kind of a case study. So இந்த மூணு தலைப்புகளோட இன்றைக்கி நம்ம முடிக்கிறோம். மீதமுள்ள விஷயங்களை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி.